தனுஷையே கூப்பிட்டு சொன்னேன், கண்ணா நான் உங்களை தனுஷன் தான் கூப்பிடுவேன், இந்த பாட்டை என்னோட இஷ்டத்துக்கு எடுத்துக்கிறேன். அப்படி இந்த பாட்டை எடுத்து உங்களுக்கு அது இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு வேண்டிய கொரியோகிராஃப் நீங்கள் அதை திருப்பி ரீஷூட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். வெற்றிமாறன் சாருக்கு ஷூட்டிங்க்கு வர முடியல. ஏன்னா அவர் வந்து அந்த படத்தோட எடிட்டிங் வேலை, அந்த ஃபினிஷிங் வேலை பண்ணிட்டு இருக்கிறதுனால ஆக்சுவலாக எனக்கே வந்து டான்ஸ் டைரக்டர்னு என்ன சொல்கிறது தான் பிடிக்கும். கல்யாணம் பண்ண ஒரு தம்பதியோட முதல் ராத்திரியில் நடக்கிற ஒரு அழகான உணர்வு பகிர்தல் தான் அந்த பாட்டு.
நடன இயக்குனர் Shanthi Kumar அவர்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு தமிழ் யூடியூப் சேனலில் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ரமேஷ் அவர்களுக்கு நன்றி. ஆக்சுவலாக எனக்கே வந்து டான்ஸ் டைரக்டர்னு என்ன சொல்கிறது தான் பிடிக்கும். ஏன் அப்படின்னா நாங்கள் அந்த 3 நிமிஷமோ 4 நிமிஷமோ 5 நிமிஷமோ ஒரு பாட்டு, எல்லா பாட்டுமே வந்து டான்ஸ் ஆடுற பாட்டாக இருக்காது. சிலது வந்து அந்த சுச்சுவேஷன் சாங்காக இருக்கும், சோக பாட்டாக இருக்கும், காதல் உணர்வுகளை பகிர்ந்துக்கிற பாட்டாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் ஆர்டிஸ்ட்டை வச்சு அந்த குறுகிய ஒரு சில நிமிடங்களுக்குள்ளே இயக்குறது தான் வந்து ஒரு நடன இயக்குனரோட வேலை. அப்படி வந்து என்னை வந்து நீங்கள் வந்து நடன இயக்குனர்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இல்லை மேடம், இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்திபன் சார் படம் ஒன்று பண்ணியிருந்தீங்க. அந்த படத்தில் பார்த்திபன் சாரோடைய ஒரு இயக்கம்ன்றது ஒன்றதை விட அதை தாண்டி உங்களுடைய அந்த உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட். அதுக்கான இதுதான் நாங்கள் சொல்கிறோம், நடன இயக்குறங்கிறதுக்கு அதுக்கு தான் சொல்கிறோம் நாங்கள் உங்களுக்கு. அது எப்படி வந்து உங்களுக்கு அப்படி ஒரு தாட் வந்தது, உங்களை அந்த ஐடியா உங்களுக்கு யார் கொடுத்தது? இது
Iravin Nizhal அப்படின்ற படத்தை பொறுத்த மட்டும் நாங்கள்லாம் வந்து பார்த்திபன் சாருக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்தோம். ஏன்னா அந்த படம் வந்து முழுக்க முழுக்க அவரோட நீண்ட கால கனவு, நீண்ட கால எண்ணம், அவரோட என்ன சொல்கிறது ஒரு ஒரு சின்ன சின்ன அசைவுகளில் கூட அவர் ரொம்ப காலமாக வந்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணி வச்சுருந்தார். அப்படி தான் இந்த பாட்டு கூட. அவர் வந்து நிறைய நடன இயக்குநர்களை வந்து இந்த பாட்டு பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருந்திருக்காரு. அப்போது திடீர்னு அவருக்கு தோணுச்சு, இவங்களை கூப்பிடுவோம் இந்த பாட்டு பண்ணுறதுக்கு, ஏன்னா இது வந்து ஜாஸ்தி டான்ஸ் கிடையாது. கல்யாணம் பண்ண ஒரு தம்பதியோட முதல் ராத்திரியில் நடக்கிற ஒரு அழகான உணர்வு பகிர்தல் தான் அந்த பாட்டு. அதில் பெரிய சேலஞ்ச் என்னென்னா அது சிங்கிள் ஷாட், ஒரே ஷாட்டில் எடுக்கணும். நம்ம சாதாரணமாக பாட்டு எடுக்கும்போது கட் பண்ணி கட் பண்ணி எடுப்போம், 2 நாள் 3 நாள் எடுப்போம். இது அப்படி கிடையாது. அந்த பாட்டு 4 நிமிஷம்னா அந்த 4 நிமிஷத்தில் அந்த பாட்டை எடுத்து முடிச்சிடணும். அது தனியாக பாட்டுன்றது இல்லாமல் அந்த படம் வந்து 1.5 மணி நேரம் படத்தில் அந்த படம் எங்கேருந்து கதையெல்லாம் ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி எங்களோட இந்த ஏரியாவுக்கு வரும்போது கரெக்டாக அந்த பாட்டை ஆரம்பிக்கும். அதை வந்து நாங்கள் அழகாக கொரியோகிராஃப் பண்ணோம். அவருக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு கொடுத்தேன். அதனால் எனக்கு அதில் தனிப்பட்ட முறையில் வந்து ரொம்ப பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அத்தனை பெருமையை திரு பார்த்திபன் சார் அவர்களை தான் சாரும்.
பாக்கியராஜேஸ்வருடைய சிஷியர்கள் தான் சொல்லுவாங்க, பாண்டியராஜன் சார், பாக்கியராஜன், இது பார்த்திபன் சார். இப்போ பார்த்திபன் சார் வந்து உங்களை இந்த படத்துக்கு கூப்பிட்டுருக்கிறது பாண்டியராஜன் சாருடைய நட்பு அப்படின்னு சொல்லலாமா? உங்களை தனிப்பட்ட முறையில் கூப்பிடுவாங்கன்னு நினச்சிக்கலாமா? ஏன்னா நீங்கள் வந்து பாண்டியராஜன் சாருடைய டே ஒன்லேருந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, நீங்களும் குமார் சாரும்.
ஆக்சுவலி
இந்த எப்படி அது எடுத்துக்கலாம்?
இல்லை, இது ரெண்டு இதுக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனால் சம்மந்தம் வேற ஒரு முறையில் வருது. நான் வந்து சின்ன வயசில் வந்து டான்ஸராக வந்தப்போ முதல் முதல் பாரதி ராஜா சார் படம் வாலிபமே வாவான்ற படத்தில் வந்து குரூப் டான்ஸராக ஆடும்போது என்னோடய ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட் வந்து பாரதி ராஜா சார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாக்யராஜ் சார் படங்கள்லாம் வந்து குரூப் டான்ஸ் ஆடியிருக்கோம். அப்போல்லாம் வந்துட்டு பார்த்திபன் சார்லாம் அங்கே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவருக்கே என்னை வந்து நான் என்னை டான்ஸராக நினைவு இருக்கானே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பாண்டியராஜன் சார் அவர்களோட படத்தில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டான்ஸ் மாஸ்டராக அறிமுகமாகறேன். இது வந்து இடைப்பட்ட காலத்தில் நிறைய படங்களுக்கு அவர் என்னை வந்து கூப்பிட்டுருந்தாரு. அப்போ என்னால் பண்ண முடியல, ஏன்னா நான் கேரளாவில் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஞாபகம் வச்சு இந்த படத்துக்கு என்னை திருப்பி கூப்பிட்டாரு. பட் எங்கேயோ எனக்கு வந்து Bharathi Raja sir, Bhagyaraj sir, Pandiarajan sir, Parthiban sir, அது அப்படியே ஒரு செயின் லிங்க் மாதிரி வந்துட்டே இருக்குது.
அந்த என்னை பாடச் சொல்லாதே நான் கண்டபடி பாடிடணும்னு ஒரு பாட்டு வருது இல்லைங்களா? அதனுடைய லொக்கேஷன் சுச்சுவேஷன் எப்படி மேடம்? அந்த வாண்டுங்கள்லாம் எப்படி வச்சு நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க?
படம் வந்து சின்ன மாஸ்டர்னு ஒரு மாஸ்டர் பண்ண வேண்டியது. அவர் வர முடியல அப்படின்றதுனால இந்த பாட்டை வந்து என்கிட்ட விட்டுட்டார். ஸோ என்னோட 19வது வயசில் முதல் முதல் வந்து ரேவதி வந்து எங்கள் ஸ்கூலில் படித்தவங்க. ஸோ ஆல்ரெடி நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பசங்களெல்லாம் வச்சு விஜிபி அந்த முட்டுக்காடு அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் தான் இந்த சாங் எடுத்தோம். எனக்கு வந்து அந்த டைமில் வந்து இந்த கொரியோகிராஃபர் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இல்லாமல் ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பாண்டியராஜன் சார் எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் இருக்கிற மிச்ச பாட்டுங்க கூட நீங்களே பண்ணிவிடுங்கம்மா அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், இல்லை சார், நான் இப்போ தான் வந்து டான்ஸராக ரொம்ப இதுவாக இருக்கேன், 19 வயசுலேயே நான் மாஸ்டர் ஆகிட்டேன்னா எனக்கு அந்த ஒரு ஜேர்னி நின்று போயிடும். ஸோ நான் உங்களுக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து திரு குமார் மாஸ்டர் என்னுடைய கணவரை வந்து நான் பாண்டியராஜன் சாருக்கு அறிமுகப்படுத்தி நாங்கள் 2 பேரும் சேர்ந்து மிச்ச பாட்டெல்லாம் பண்ணோம்.
ரெண்டு இயக்குனரும், நடன இயக்குனரும் ஒரு படத்தினுடைய இயக்குனரும் சேர்ந்து பண்ணீங்க. அதில் வந்து மாபெரும் வெற்றியாக வந்து வருஷம் 16 ஒரு படம் தமிழ்நாட்டில் வந்து பண்ணீங்க. நல்ல ஒரு வித்தியாசமாக பண்ணி வச்சுருந்தீங்க. அது எப்படி மேடம் ஐடியா வந்தது உங்களுக்கு, இந்த லொக்கேஷனில் பண்ணால் நல்லாயிருக்கும்?
அவர் படத்தில் வந்து காதல் கசக்கதி ஆண் பாவத்தில் பண்ணோம் இல்லையா, அந்த சாங் வந்து ஃபாசில் சார் இளையராஜா சாரோட மியூசிக்காக இங்கே சென்னை வந்திருக்கும் போது பார்த்துருக்காரு. அப்போ கேட்டிருக்காரு, இந்த பாட்டு யார் டான்ஸ் மாஸ்டர்னோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குமார் சாந்தி. அப்போ வந்து ஆக்சுவலாக குமாருன்னு தான் வரும், உதவி தான் சாந்தின்னு வரும். அந்த ஒரு டைமில் எங்களோட பேரை வந்து குமார் சாந்தின்னு ஆக்குனதே வந்து ஃபாசில் சார் தான். ஸோ இந்த பாட்டை பார்த்துட்டு அவர் வந்து எங்களை வந்து பூவிழி வாசலிலையோட மலையாளம் இருக்கு இல்லைங்களா, பூவினும் புதிய பூந்தென்னல், அந்த படத்துக்கு வந்து எங்களை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனது வந்து ஃபாசில் சார் தான்.
காதலுக்கு மரியாதை படம் பண்ணியிருந்தீங்க. அந்த படம் தான் அவருடைய மறுபடியும் ரீஎன்ட்ரின்னு சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாம் சொல்லப்பட்ட ஒரு விஷயங்கள். ஷாலினி மேடம் வந்து பேபி ஆர்டிஸ்ட், இது எல்லாருக்குமே தெரியும், நல்ல விஷயம். இந்த ரெண்டு பேருடைய என்ட்ரியை ரெண்டு பேரையுமே பெரிய ஆளுமையான ஆட்கள். அதை நீங்கள் எப்படி இவங்க ரெண்டு பேரையும் டைரக்ட் பண்ணீங்க?
விஜய் அண்ட் ஷாலினி சொல்கிறீங்க இல்லையா? காதலுக்கு மரியாதை வந்து ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து அனியத்தி பிராவன் மலையாளத்தில் எடுத்துட்டோம். அதில் வந்து ஷாலினி தான் நடித்தாங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு ரீஎன்ட்ரி குழந்தை நட்சத்திரமாக இருந்து ஹீரோயினாக வந்தது வந்து அந்த படத்தில் தான். ஸோ ஆல்ரெடி அனியத்தி பிராவதே சப்ஜெக்ட் நாங்கள் பண்ணதுனால தமிழ் பண்ணும்போது எனக்கு பெரிய இதில் நாங்கள் ஆல்ரெடி ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். விஜய்ன்ற ஆக்டர் கூட நான் ஒர்க் பண்ணுறது முதல் முதல் வந்து காதலுக்கு மரியாதை. அப்போ வந்து விஜய் வந்து ரொம்ப ரிசர்வ் பர்சன். இன்றைக்கி இருக்கிற அந்த தளபதி அந்த மாஸ் அதெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். He was a good hero. அவர் வந்து ஃபாசில் சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இவர் தான் நம்ம இது, இவங்க தான் டான்ஸ் மாஸ்டர் அப்படின்னும் போது அந்த ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் எங்களுக்கு. எப்பவுமே யார் ஆர்டிஸ்ட்டுங்கிறத விட யார் டைரக்டரு, இது என்ன சப்ஜெக்ட், இது என்ன சாங், அதில் தான் எங்களோட கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணோம். அவருக்கு தான் வந்து எங்களை ரொம்ப அறிமுகம் இல்லாதனால கொஞ்சம் ஒரு இதுவாக ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அவரும் கம்ஃபர்டபுள் ஆகிட்டார். அது தொடர்ந்து நாங்கள் வந்து ஃபாசில் சார் இயக்கத்திலேயே வந்து ஷாலினி அண்ட் விஜய் இது கண்ணுக்குள் நிலவுன்ற ஒரு படம் பண்ணோம்.
கண்ணு
அது வந்து அது நிலவு பாட்டு நிலவு பாட்டு ஒரு பியூட்டிஃபுல் சாங். அது பண்ணக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. பூ பூக்கும் மாதம் தை மாதம் சாங் தான் நாங்கள் வந்து இங்கே சிவாஜி கார்டனில் டான்ஸஸ் எல்லாம் வச்சு குஷ்பு அந்த குடம்லாம் வச்சுட்டு அது இங்கே எடுத்தோம். இந்த சாங் கிளைமேக்ஸ் சாங் வந்து அங்கே நாகர்கோயிலில் எடுத்தோம்.
நாகர்கோவில் எடுத்தீங்க,
அதுக்கப்புறம் வந்து பொள்ளாச்சியில் கொஞ்சம் சாங்ஸ் எடுத்தோம். அப்புறம் பத்மநாபபுரம் பேலஸில் அந்த வந்து பழமுதிர் சோலை எனக்கு அதான் அந்த ஃபேமிலிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து பத்மநாபபுரம், திருவனந்தபுரம் பத்மநாபபுரம் பேலஸ், அது அந்த பேலஸில் எடுத்தோம்.
திருவனந்தபுரம் பத்மநாபபுரத்தில்
எப்போவுமே எங்களுக்கு என்னென்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ்க்கு லக்குன்னா நிறைய ட்ராவல் பண்ண முடியும். அது நான் வந்து கேரளா டைரக்டருங்க கூட மலையாளம் பண்ணுற டைரக்டர்ஸ் கூட அதிகமாக வேலை செஞ்சதுனால கேரளாவில் இருக்கிற எல்லா லொக்கேஷன்ஸும் எனக்கு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை எனக்கு அமைஞ்சது.
வாய்ப்புகள் கிடைச்சது. அந்த சிவாஜி கார்டன் தான் இன்னைக்கு இருக்கிற டிஎல்எஃப். நீங்கள் தனுஷாரோட ஒரு படம் ஒன்று பண்ணீங்க. அது வந்து உண்மையிலே அந்த படத்து வெற்றிமாறன் சாருடைய படம், அதுல வந்து உங்களுடைய இயக்கங்கள் நல்லா தெரியுது.
கருணாஸ், நடிகர் கருணாஸ் வந்து அவர் கூட நான் புலி வருதுன்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ அதை வச்சுட்டு வெற்றிமாறன் வந்து ஒரு புது டான்ஸ் மாஸ்டர் வேணும் அப்படின்னு கேட்டப்போ கருணாஸ் தான் வந்து வெற்றிமாறன் சார்கிட்ட என்னோட பேர் சொல்லியிருக்கார். இதில் என்ன அப்படின்னா வெற்றிமாறன் சாருக்கு ஷூட்டிங்க்கு வர முடியல. ஏன்னா அவர் வந்து அந்த படத்தோட எடிட்டிங் வேலை, அந்த ஃபினிஷிங் வேலை பண்ணிட்டு இருக்கிறதுனால ஃபோன்லேயே சொல்லிட்டார், இந்த பாட்டு எனக்கு இப்படி தான் வேணும், ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும், வழக்கமாக இருக்கிற தமிழ் பாடல்கள் மாதிரி இல்லாமல் இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு ரொம்ப அழகான விஷயங்கள் வேற ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணணும். வேல்ராஜ் சார் தான் கேமரா.
தனுஷையே கூப்பிட்டு சொன்னேன், கண்ணா நான் உங்களை தனுஷன் தான் கூப்பிடுவேன், இந்த பாட்டு வந்து டைரக்டர் எனக்கு இப்படி கான்செப்ட் சொல்லியிருக்காரு, அதனால நான் இந்த பாட்டை என்னோட இஷ்டத்துக்கு எடுத்துக்கிறேன். அப்படி இந்த பாட்டை எடுத்து உங்களுக்கு அது இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு வேண்டிய கொரியோகிராஃபர்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச கொரியோகிராஃபர்ஸ் வச்சு நீங்கள் அதை திருப்பி ரீஷூட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஒரு 2 ஷாட்டு தான் எடுத்திருப்போம். 2 ஷாட் எடுத்த உடனேயே தனுஷ் அப்படியே ஒரு குழந்தை மாதிரி மாறி என் தோலை பிடிச்சிட்டே என் கூடயே வந்துட்டு அதில் வந்து நடு நடுவில் ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டு ஒரு தீம் மூமெண்ட் வரும்.
அந்த பைக்கும் கான்செப்டாக இருக்கும் இல்லையா அதில்?
பைக் வந்து ஒரு கேரக்டர் அதில்.
ம்.
ஏன்னா அந்த பைக் வந்து அந்த பொண்ணோட பர்த் ஆஃப் டேட்டு தான் அந்த பைக்கில் இருக்கும். ஸோ அந்த பைக்கோட ப்ரெசன்ஸும் இருக்கணும், இவங்களோட லவ்வும் காட்டணும்.
ம்.
பட் அந்த லவ் வந்து வழக்கமானதாக இல்லாமல் அந்த ஒரு இன்டிமசி, ஒரு சின்ன குட்டி குட்டி இதோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டதுனால 1.5 நாள்லேயே எடுத்த சாங் அது. அதனால 1.5 நாள் தான் இருக்குன்றதுனால தான் முதல் நாள் ராத்திரி வந்து ஒரு சின்ன கேம்ப் ஃபயர்லாம் போட்டு இவங்களுக்கு பிளாக் ட்ரெஸ் கொடுத்து ஒரு சின்ன பால்ரூம் டான்ஸ் மாதிரி ஒரு கான்செப்ட் க்ரியேட் பண்ணோம். ஸோ அது கூட வந்து அவ்வளோ நல்லா அழகாக வந்து அப்படின்னா வேல்ராஜ் சார் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஆக்சுவலாக நாங்கள்லாம் வந்துட்டு குடும்ப படங்கள் நிறைய ஒரு காலகட்டத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் ஃபேமிலியில் டான்ஸ் மாஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கொழுந்தனார் நளினி வந்து எங்கள் வீட்டுக்காரோட தங்கை.